அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த ராகு கேது குரு பெயர்ச்சிகள் மூலம் உங்களுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான பதினெட்டு மாதம் பதினேழு நாட்கள் எவ்விதமான பலன்கள் அமைய உள்ளது என்பதனை காண்போம். கடந்த காலங்களில் ஜென்ம குருவாலும் லாப ராகுவாலும் நீங்கள் அனுபவித்து வந்த அனுபவங்கள் துலாக்கோல் போல் ஏற்ற இறக்கங்களை உங்களால் மறக்க இயலாது. இன்று முதல் உங்கள் ராசிக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் தனகாரகனும் தேவகுருவாகிய பிரகஸ்பதி ரெண்டில் அமர்ந்தும் ராகு ராகு தேவர் எனப்படும் சர்ப்ப கிரகம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் அமர்ந்து கேது பகவான் நாளில் மாதுருஸ்தானம், வித்யாஸ்தானம், வீடு, மனை, வண்டி, வாகனம், வியாபாரஸ்தானத்தில் நின்று பலன்களை நிர்ணயம் செய்து அளிக்கின்றார்கள். உங்களுடைய நேர்மை, ஒழுக்கம், எதையும் சீர்தூக்கி பார்க்கும் ஆற்றல், மிகுந்த நுண்ணறிவு, செய்திறமை இவர்கள் நன்கு வெளிப்படும் விதமாக கடின உழைப்பு மூலம் புலப்படும் உங்களின் உறுதி திடமான செயல்பாடுகள் அடுத்தவர்களுக்கு மிகுதியாக தெரியலாம். உங்கள் மனதில் தோன்றும் என்ன பிரதிபலன்களை செயலில் காட்டிடவும் செயல்படுத்தவும் தவறமாட்டீர்கள் என்று எதையும் வெளிப்படையாக எடுத்து கூறவும் செய்வீர்கள். அவற்றில் சற்றே ஏளனம் எச்சரிக்கையுடன் புகுந்துவீர்கள். அடுத்தவர்களை விஷயங்களில் ஆர்வம் கொள்வதையும் தலையீடு செய்வதையும் கட்டுப்படுத்தி கொண்டால் உங்களின் புகழ் கௌரவம் பங்கப்படாமல் இருக்கும். சில சமயங்களில் வார்த்தைகளில் எந்த அளவு நகைச்சுவை எச்சரிக்கையை காட்டுகிறீர்களோ அந்த அளவு தகாத வார்த்தைகளையும் முன்கோபத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். வார்த்தைகளில் நிதானம் கடைபிடிப்பது, பொறுமை, நிதானம் கொள்வது மேலும் உங்களது வளர்ச்சிக்கு வழிவகையாக அமையும் என்பதை உணர்ந்து செயல்படுவதே சிறப்பாகும். தனகாரகன் தனபாவத்தில் அமர்வதால் காரகோப பாவனாஸ்தி என்ற ஜோதிட சாஸ்திரம் பொய்க்காது. எந்த வகையிலும் தனவரவு தாராளமயமாயினும் வரவுகளை விட செலவுகள் பன்மடங்கு கூடுதலாகும். கையிருப்பு குன்றும். குடும்ப செலவுகள், சுப செலவுகள், விவாக செலவுகள் போன்று அத்தியாவசியமான விரயங்களை கட்டுப்படுத்த இயலாது. நினைப்பது ஒன்று நடைபது ஒன்று என்று அங்கலாய்த்து பயனேதும் இல்லை. சிக்கனமான செலவு செய்து வந்தாலும் சில செலவுகளை தவிர்க்கவோ மறுக்கவோ இயலாததாக தான் நடைபெறும் தருணம் இது. தைரியம், பேச்சு வல்லமை, சுகசௌகரியம் இவற்றை நன்கு தழைத்தோங்க செய்து கொள்வீர்கள்.
உங்களிடம் மற்றவர்கள் பேசும் வல்லமையை கற்றுக்கொண்டாலும் வராது. ஒழுக்கம், நேர்மை, தூய்மை இவற்றில் உங்களின் பிரதிபலிப்புகள் நன்கு புலப்படும். செய்வதை திருந்தச் செய், சொல்லிய வண்ணம் செயல்படுவதும் தாங்களாகவே இருக்கும் மற்றவரிடமிருந்து சற்றே எரிச்சலுடனும் கவனம் விலகாமல் பழகி வருவீர்கள். உங்களது கூற்றுக்கு மறுப்போ மரியாதையோ இல்லாவிடில் துஷ்டரை கண்டால் தூர விலகு என்பது போல் தயக்கமின்றி ஒதுங்கிக் கொள்வதே உங்கள் செயல்பாடு. சகோதர சகோதரியிடம் அந்யோன்யம் ஆதரவு பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க, விற்க, புதுப்பிக்க செய்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுதல், உறவினர்களை வருகை போன்றவற்றால் குதூகூலமாயிருப்பீர்கள். தாயாரி உடல் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவு கூடாது. அவர்கள் தேவைகளை குறிப்பறிந்து செய்து கொடுப்பதே உங்களின் கடமை தவறா செயலாக பாவிக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். அவ்வப்பொழுது சிறு சிறு மனசஞ்சலம், சலிப்பு, வெறுப்பு, சோம்பல் தோன்றிக்கொண்டே இருக்கும். செயல்பாடுகள் தடைகளை தகர்த்து எதுவும் கடந்து போகும் விதமாய் உங்களது சமயோஜித அறிவு ஆற்றல் உறுதுணையாய் விளங்கும். சந்ததி, புகழ், பிரபலம், பிரபுத்துவம் தரக்கூடியவர்க்கு வாக்குஸ்தானாதி ஸ்தானாதி அதிபதியாகவும் உங்களது ராசிக்கு அமைந்துள்ளது. மற்ற ராசிக்காரர்கிட்ட ரெண்டு அஞ்சு கூடிய புதன் அவர்தான் வித்யாதிபதி. ஆதலால் இயற்கையாகவே அறிவுத்திறன் கொண்டவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். சற்றே தான் என்ற எண்ணம் நிகழ்வது போல் இருந்து கொண்டே இருக்கும். நன்மை போன்ற மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் கொண்டவர்கள் தாங்கள் அவை நடைமுறையில் சாத்தியக்கூறாக அமையாவிடில் மிகவும் மனதளவில் பாதிப்பு கொள்வீர்கள். அவற்றை முற்றிலும் தவிர்த்தால்தான் உங்களின் ஆரோக்கியம் சிறக்கும். உணவுகளில் கட்டுப்பாடு எடுத்துக்கொண்டால் கொழுப்பு சத்து ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு சிலர் மதுபோதை வஸ்துகளால் பெரிதும் பாதிப்படைவார்கள். கண், தசை, இடுப்பு பகுதிகளில் பிணிகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளன. இச்சை எனப்படும் காம உணர்ச்சிகள் கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நன்மை அளிக்கும். உடல் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ள இயலும். கூட்டாளிகள் மூலம், நண்பர்கள் மூலம் ஒரு சில நிரந்தரமான முடிவுகள் எடுப்பீர்கள். அவற்றில் ஆதாயம் காண்பீர்கள். பிள்ளைகளால் கௌரவம் ஏற்படும். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பீர்கள். கண்டிப்புகளை தளர்த்தி அன்பாய் பேசி மகிழ் பழகி அவர்களின் அன்பை பெறுவீர்கள். மனைவி சொல்லே மந்திரமாவது உங்களுக்கு பொருந்தும். ஏனெனில் ராசிநாதன் களத்திரநாதனாகிய சுக்கிரனே அதன் ஊழே உங்களை வளர்ச்சிக்கு அவர்களை வருகைக்கு பிறகே என்பதனை மறுக்க இயலாது. பானை பிடித்தவன் பாக்கியசாலி. உங்கள் ராசி பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் யோககாரகன் நீதிமான் அமைந்து அவர் பூர்ண பலம் பெற்று இயற்கை பாவருடன் இணைந்தும் குருவருள் பெற்றும் பலனளிப்பதால் உயர்கல்வியில் தடைதாமதங்கள் அகன்று மேன்மை பெறும்.
சிலர் வெளிநாடு சென்று பயிற்சி மேற்கொள்வதும் நிகழும். நிதானம் இழக்காமல் பொறுமையுடன் எதை செய்தால் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எதிர்வரும் பலன்களை யூகித்து லாப நஷ்டங்களுக்கு ஏற்ப செயல்களை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வுகள் தாமதமாவது போல் ஒரு மாயை உருவாகும். உங்களது உழைப்பு, உண்மை, நேர்மை எப்பொழுதும் பொய் பொய்க்காதது போல் மாயத்திரை விலகி உயர்வு கிட்டும். தர்ம சிந்தனை, ஆன்மீக நாட்டம் மேலும் உங்களை வளர்ச்சிக்கு உறுதுணை புரியும். குருவின் பார்வை உங்கள் ராசி ஆறு, எட்டு, பத்து என்ற பாவங்களில் பதிகிறது. எதிரிகளை வம்பு வழக்குகளை நுண்ணறிவு மூலம் ஜெயம் கொள்வீர்கள். எதிரியை நண்பனாக்கி முல்லை முள்ளால் எடுத்து காரியம் ஜெயம் காண்பீர். தர்ம கர்ம பாவத்தில் இரு பாவகிரகங்கள் நின்று இயற்கை சுவரால் பார்க்கப்படுவதால் தான் உண்டு தன் பணி உண்டு என்று என் கடன் பணி செய்வதே என்று செயலாற்றி சங்கடங்களை சமாளிப்பீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு சற்று காலதாமதம் தொடரும். தந்த வழி உறவுகளிடம் மனக்கசப்பு காட்டி விரோத போக்கை கட்டிப்பிடித்து கட்டுப்படுத்துதல் போன்ற கௌரவத்திற்கு சிறப்பாகும். பெண்கள் அவசரப்படாமலும் வார்த்தைகளில் கண்டிப்பு, உஷ்ணமான வார்த்தை பிரயோகம் இவற்றை முற்றிலும் கைவிடுதலே நன்மை தரும். டென்ஷன், சுயகௌரவம், ஈகோ போன்றவற்றில் உங்களை உழைப்புகள் அதில் உள்ள தன்மைகளை இழந்துவிடக்கூடும். எதிலும் நிதானம், முன் யோசனை, பொறுமை இவற்றை கையாண்டு வெற்றி காண்பதே உயர்வுக்கு வழிவகை தரும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மை. உத்தியோக பெண்கள் பணி சுமை, அலைச்சல், மன அழுத்தம், உடன் பணிபுரிவர்களால் தர்ம சங்கடம், வீண் வம்பு போன்ற நிகழ்வுகளால் பாதிக்க பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதால் அமைதியுடன் செயல்பட்டு வருவதே நலம் தரும். ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அடிவயிறு, பிறப்பு உறுப்புகளில் உஷ்ணபாதை, கொப்பளங்கள், அதிக இரத்தப்போக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் கொள்வதே நலம் பயக்குமாகும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் உள்ளவர்கள் மிகுந்த கவனமுடன் இருத்தல் அவசியம். விரயங்கள் கடன் வாங்கி செலவு செய்து தற்பெருமை கொள்வீர்கள். தகுதிக்கு மீறி பதவியை தக்க வைத்து பாடுபடுவீர்கள். சில கட்சி மாறுதல் செய்வீர்கள். அதில் சில முன்னேற்றம் காண்பீர்கள். உடவுள்ளவர்களால் பல சங்கடங்கள் உருவாகக்கூடும். வாமனர், ஐயப்பன் வழிபாடு செய்வது நலன் பயக்குமாகும். ராகு கேது இரு நிழல் கோள்கள் சர்ப்ப கிரகங்கள் எனப்படும் ராகு கேது ராசி மண்டலியில் தலைகீழாக வலம் வருபவை. ஒரு தனி மனித ஜாதகத்தில் ராகுவிலிருந்து கேதுவுக்குள்ளோ, கேதுவிலிருந்து ராகுவுக்குள்ளோ, ராகு நின்ற ராசி கேது நின்ற ராசி மற்ற கிரகங்கள் நின்றால் லக்னம் உள்பட சர்ப்பகால தோஷம், கால சர்ப்ப தோஷம் என்பது ஜோதிட விதி. ஒரு மனிதன் அடிமை தொழில் புரிவதற்கும் உடலில் ஊனம் ஏற்படுவதற்கும் இந்த நிழல் கிரகங்களே காரணமாகும்.
அங்கஹீனம், பித்தம், தேமல், அகங்கார பேச்சு, வெளிநாடு சென்று ஜீவனம், அக்னியால் ஏற்படும் விபத்து, அதிக காம உணர்ச்சி, கைம்பெண்ணுடன் உடலுறவு, தன் இனத்திற்கு விரோதமாய் செயல்படுவது ஆகியவையாகும். நிழல் படங்கள் தாய் வழி தந்தை வழி பாட்டனார்களை குறிப்பதாகும். யோகக்காரர்களும் மோசடிக்காரர்களும் இவர்களே ஆவார்கள். கோச்சார ரீதியில் பன்னெண்டு ராசிகளில் ராகு கேது நின்றால் ஏற்படும் பலன்கள் சுருக்கமாக: ஒன்று, அடிக்கடி வேறு ஊர் செல்லுதல், பிணி ஏற்படுதல், அக்னி பயம், உறவினர்களோடு பகை. இரண்டு, திருட்டு பயம், வெகு தூர பயணம், குடும்ப ஒற்றுமை குறைதல். மூன்று, நாற்கால் ஜீவராசிகளால் லாபம், காரியத்தில் வெற்றி சுகம். நான்கு, கலகம் ஏற்படுதல், தாயின் பிரிவு அல்லது விரோதம், வேற ஊர் செல்லுதல். ஐந்து, மனைவி மக்களிடம் விரோதம், துயரச் சம்பவம் ஏற்படுதல். ஆறு, வம்பு வழக்கு, எதிரிகளை ஜெயித்தல், எதிலும் வெற்றி. ஏழு, தகாத பெண்கள் சேர்க்கை, வேற்று பெண்களால் அவமானம், அதிக காம முயற்சி, பயணங்கள். எட்டு, முயற்சி தடை, உறவினர் பகை, பிரிவு, காரிய தடை, சத்துருகள் எதிரிகள் அதிகரித்தல். பத்து, அறிவு ஆற்றல் ஏற்படுதல், புகழ் பாதித்தல். பதினொன்று, தன தானிய லாபம், பெண்கள் மீது மோகம். பன்னெண்டு, வெளிநாடு செல்லுதல், தன நஷ்டம், பலவிதமான துயர சம்பவங்கள் நிகழும்.